ஐந்தாம் தேதி டிசம்பர் இந்திய ரயில்வே அமைச்சர் அஷ்வினி வைஷ்ணவ் ஒரு மிக மிக அருமையான ட்விட்டர் செய்தி ஒன்று போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, it's a mile stone அப்படிங்கிறார். உலகிலேயே உயர்ந்து பார்க்க வைக்கப்பட்டுள்ள ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கு இந்தியா. அதாவது இது வந்து ஏற்கனவே இருக்கிறது தான். இப்போ அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இப்போ ஒரு வீடியோவில் meta material surface cloaking system அப்படிங்கிறது, அதாவது அந்த எந்த ஆப்ஜெக்டையுமே அப்படியே அது மேலே போ துணி மாதிரி அதை போட்டு மூடிட்டோம்னா அந்த துணியும் சரி ஆப்ஜெக்டும் சரி இல்லாத மாதிரி செஞ்சிடணும்னு ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதில் வந்து ரொம்ப நல்லா வரவேற்பு இருந்தது அந்த வீடியோவுக்கு. அதை தொடர்ந்து இதே மாதிரி இந்தியாவில் பல விதமான கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் இந்த கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறத தான் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த இதை பத்தி சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வீடியோல வந்து பலரும் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நிறைய பேர் பிரமாதமான ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எழுதியிருந்தாங்க நம்ம சயின்டிஸ்டுகளையும் மாணவர்களையும், IIT கான்பூர் மாணவர்களையும். ஆனால் கூடவே சில பேர் என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஆல்ரெடி சைனால கண்டுபிடிச்சிட்டாங்க, இது வந்து யூஎஸ்ல கண்டுபிடிச்சிட்டாங்க, இதை மாதிரி சில பேர் போட்டிருந்தாங்க. நான் வந்து அது போடலைன்னு சொல்லலை, அவங்க கண்டுபிடிக்கலை அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த வீடியோவில் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இன்னைக்கு தேதியில உபயோகப்படுத்தக்கூடிய லெவல்ல அந்த பொருளை கண்டுபிடிச்சு இந்திய இராணுவமும் ஏர்ஃபோர்ஸும் நேவியும் அந்த குறிப்பிட்ட தத்வா அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ஓகே, அவங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது உலக அளவில் யாரும் மேனுஃபேக்சர் பண்ணலை, ஒருவேளை டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நம்ம பேட்டர்ன்லாம் வாங்கியாச்சு, அந்த ஆங்கிள் தான். அதே மாதிரி தான் IIT Madras, அதுக்கப்புறம் இந்தியன் ரயில்வேஸ், அதுக்கப்புறம் டியூடிஆர் அப்படிங்கிற ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி. அதாவது அது வந்து அது யூரோப்பியன் கம்பெனியோட ஹர்டட் அப்படிங்கிற ஒரு யூரோப்பியன் கம்பெனியோட அந்த டியூடிஆர் ஒப்பந்தம் வச்சிருக்காங்க. பட் இந்த மூணு கம்பெனி, அதாவது I I T Madras, Indian railway, T U T R, இவங்க மூணு பேரும் கூட்டாக சேர்ந்து இந்தியாவில் அந்த டியூடிஆர் வந்து ஒரு இன்குபேஷன் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க மூணு பேருமாக சேர்ந்து ஆவிஷ்கார் hyperloop அப்படின்னு ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது டெக்னாலஜி ஒன்றும் புதுசு கிடையாது, இல்லாததை வந்து கண்டுபிடிக்க முடியாது, இருக்கிறத இவங்க வந்து பிராக்டிக்கலா உபயோகப்படுத்தக்கூடிய லெவல்ல கொண்டு போயிருக்காங்க. அந்த கண்டுபிடிப்புக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எம்எஸ்சிஎஸ் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு வாங்கின மாதிரி PATENT ரைட்ஸ் எல்லாமே இங்க வாங்கியாச்சு. அதுலயும் என்ன சொல்லியிருந்தாங்க, சார் சார் சயின்டிஸ்டுக்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பு தரணும். இவ்வளவு நம்ம வந்து அளவுக்கு தெரிகிற அளவுக்கு அங்கே ஆட்சியாளர்களும் இராணுவத்துக்கும் தெரியாம இருக்கு, நிறைய பாதுகாப்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும். அதே மாதிரி இங்கேயும் இப்போ IIT மெட்ராஸ்ங்கிறது வந்து உலகளாவிய ஒரு பிராண்டா பார்க்கப்படுகிறது. இதே கதை தான் IIT பாம்பேக்கும். IIT பாம்பே அப்படின்னு தான் அதை பிராண்டா வச்சிருக்காங்களே தவிர IIT மும்பைன்னு கூப்பிட மாட்டாங்க. நகரத்தை கூப்பிடுவாங்க மும்பைன்னு, அது பாம்பே கிடையாது, பேர் மாறிடு, நகரத்தின் பேர் மாறிடுச்சு. ஆனா இது வந்து பிராண்டு, அதனால அது அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு அந்த தகவலோட நம்ம முன்னாடி போகலாம். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த hyperloop அப்படிங்கிற ஒரு ட்ரெயின். சார் இப்போ இந்த hyperloop என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். மூணு பார்ட் இருக்கு அதுல. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெரிய டியூப் மாதிரி ஒன்று இருக்கும், ராட்சச பைப் லைன் மாதிரி ஒன்று, அது முக்கியமானது. அதுக்குள்ள என்னென்ன வசதி இருக்குங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். அடுத்ததாக ரெண்டாவது காம்போனன்ட்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா பாட் அப்படின்வாங்க. இந்த பாட் அப்படின்னா எப்படி இருக்கும்னா, நீங்க வந்து பச்சை பட்டாணி கடையில போய் வாங்குனீங்கன்னா வெஜிடபிள் ஷாப்ல அது மேல பச்சையா ரெண்டு மூடி இருக்கும், அது உள்ள வந்து பட்டாணி பருப்பு இருக்கும் அப்படியே வரிசையா. இந்த பாடும் அதே மாதிரி தான். அது மாதிரி ஒரு மாதிரி மூடி நம்ம முன்னாடி வந்து குறுகலாக இருக்கும், அது வந்து ஏர் ரெசிஸ்டன்ஸ். பிளேன்லாம் எப்படி இருக்குது அது மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து ஹாலோவாக இருக்கும். அதில் வந்து சீட்டை சீட்டு வந்து எப்படி பட்டாணியை உள்ளே உட்காந்துருக்கோ இல்லை வேர்க்கடலை இந்த மாதிரி ஒரு மூணு பருப்பு இருக்கக்கூடிய வேர்க்கடலை எப்படி இருக்கும், முன் நுனி வந்து கூராக இருக்கும், அப்படியே அது அப்படியே வந்து அது உள்ள சீட்டு வச்சிருப்பாங்க, ரெண்டு ரெண்டு சீட்டாக. இப்போதைக்கு இவங்க டெவலப் பண்ணிருக்கிற அந்த பாடு வந்து இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு பேசஞ்சர் ஒரு நே ஒரு டைம் அதில் டிராவல் பண்ண முடியும். சரி, இது வந்து ஒரு ட்ரெயின், அதாவது hyperloop train அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேர் வந்து இது வந்து புதுசு ஒன்றும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எலான் மஸ்க் வந்து இதை ஆரம்பிச்சு ஒரு பெரிய தகவலோட ஆரம்பிச்சு எல்லாம் செஞ்சு முயற்சியெல்லாம் செஞ்சு பார்த்து, ஆனால் அது கைவிட்ட முன்னெடுக்கவில்லை. கைவிடப்பட்டதா என்னங்கிறது தெரியாது. அதை இன்னும் முன்னோக்கி அவர் எடுத்து செய்யலை. அது அது ஒரு பக்கம், அது இருக்கட்டும். அதே மாதிரி ரிச்சர்ட் பிரான்சன் அப்படின்னு வர்ஜின் அட்லாண்டிக் அப்படின்னு ஒரு ஏரோப்ளேன், அதாவது ஃபிளைட் கம்பெனி இருக்கு, ஏர்லைன் கம்பெனி. அவர் ரொம்ப பிரமாதமா ட்ரை பண்ணார். ரொம்ப தீவிரமா இறங்கி ட்ரை பண்ணிட்டு கிட்டத்தட்ட அவர் வந்து அறுநூத்தம்பது எழுநூறு கிலோமீட்டர் ஸ்பீடுல போகிற மாதிரி ஒரு ஐ பாடை கண்டுபிடிச்சார் அவர். ஆனா அதுவும் கைவிடப்பட்டது. அதே மாதிரி சுவிட்சர்லாந்துல ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அவங்களும் இதை ட்ரை பண்ணாங்க, அதுவும் சரியா வரல. அதுக்கப்புறம் சைனா வந்து ஒரு தொண்ணூத்தி மூணு கிலோமீட்டருக்கு ஒன்று ஓட்டிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. ஆனா ஃபர்தரா ஏன் எக்ஸ்பேண்ட் பண்ணல அப்படிங்கிறது தெரியல. அது ஆக மொத்தம் இதெல்லாம் இல்லா முன்னாடியே இல்லாதது ஒன்றும் கிடையாது. ஆனா அது கமர்ஷியலா வர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் எல்லா முன்னே முன்னெடுப்புகளையும் ஆராய்ச்சிகளையும் செஞ்சு இன்னைக்கு உலக அளவுல ஒரு பேட்டண்டை வாங்கி சோதனை ஓட்டங்கள் பலவும் செஞ்சு ரெடியா வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா IIT மெட்ராஸ்னுடைய கண்டுபிடிப்பு தான் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே ஒத்துக்க. இப்ப இது இது ரெண்டாவது பார்ட் பார்த்தோம், பாட். மூன்றாவதா ஒரு பார்ட் இருக்கு. அந்த பார்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெர்மினல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலா வந்து இந்த மாதிரி hyperloop train எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா பாயிண்ட் டு பாயிண்ட் சர்வீஸ் தான். முதல் முதல்ல வந்து இந்தியால எந்த பாயிண்ட் டு பாயிண்ட் சர்வீஸா அதை எடுக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மும்பை டு பூனே கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எழுபது கிலோமீட்டர் வரும் அந்த டிஸ்டன்ஸ் மும்பை டு பூனே. இது எதனால அப்படின்னா மும்பை பூனேயே சூஸ் பண்ணிருக்காங்கன்னா பயங்கர டிராஃபிக். கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரெயின் ஓடினாலும் எல்லாம் ஃபுல்லு. டெக்கான் குயின் வாங்க, டெக்கான் எக்ஸ்பிரஸ் வாங்க, எல்லாம் ஃபுல்லு. ஓகே சரி. அதோட இல்லாம மும்பையில இருந்து பூனே வர வந்து நீங்க நிறைய மலைப்பாங்கான பள்ளத்தாக்குகளும் மலைப்பாங்கும் மே அப்படியே ஜிக்ஸாக் கரு மாதிரி இருக்கும் அந்த அதாவது அந்த டெரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதனால ஒரு ஒரு தனி இது மாதிரி இந்த டியூப் மாதிரி போட்டு அது உள்ள இந்த பாடு ஃபர்ஸ்ட் டியூப் இருக்கும். அந்த டியூபுக்குள்ள இந்த ட்ரெயின் அப்படி உள்ள நுழையும், ஃபுல்லா க்ளோஸ்டா இருக்கும். அந்த ட்ரெயினை வந்து வெளியில வச்சிருப்பாங்க. இதை டெர்மினல் எல்லாத்தையும் ரெடி ஆன உடனே புஷ் பண்ணுவாங்க. இது உள்ள அந்த டியூபுக்குள்ள அந்த ட்ரெயின் போகும். இந்த பக்கம் ஒரு ட்ரெயின். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டியூபு, நெக்ஸ்ட் பாடு, மூன்றாவதாக terminal. So point to point. So எந்த மாதிரி வடிவமைப்பு அமைச்சிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இதனுடைய மேக்சிமம் ஸ்பீடு வந்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துல கடக்கக்கூடியது. ஆனா இந்தியாவில் வந்து ஆரம்ப கால ஆரம்ப கட்டத்துல வந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பர் அவர் டு அதை கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு அறநூறு கிலோமீட்டர் பர் அவர் வரைக்கும் கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த நூத்தி எழுபது ஒரு உத்தேசமா இரநூறு கிலோமீட்டர்னு வச்சுக்குவோமே, அவ்வளவு கிடையாது, ஆனாலும் வச்சுக்கலாம். அது இன்னொரு இர இருபது முப்பது கிலோமீட்டர் தான் கம்மி. அந்த புனே டு மும்பை இருக்கிற டிஸ்டன்ஸை இருபத்தஞ்சே நிமிஷத்துல கடந்துடலாம். சாதாரணமா என்ன ஆகும்னா three hours three and half hours ஆகும். ஹைவே எல்என்டி தான் best one of the best highway போட்டிருக்காங்க. இருந்தாலும் மூணு மூன்றரை மணி நேரம் ஆகும். இதுல வந்து இருபத்தஞ்சே நிமிஷம் டக்குன்னு அங்க போயிடலாம். அங்கேருந்து திருப்பி இருபத்தி நாலு பேசஞ்சரை கொண்டு வந்து இங்க தள்ளிடலாம். திருப்பி இருபத்தி நாலு. ரொம்ப இது இதுக்கு வந்து டிக்கெட் விலையும் இப்பயே நிர்ணயிச்சிட்டாரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் டிபார்ட்மெண்ட் மூலமா, ரயில்வே டிபார்ட்மெண்ட் மூலமா. அதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஆளுக்கு டிக்கெட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. சரி சார், இதெல்லாம் இருக்கட்டும், இதுக்கு எப்படி இது இயங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான சிஸ்டத்தை நம்ம கவனிக்கிறோம். எப்படி இந்த ட்ரெயின் இயக்கப்படலாம் அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன என்னென்ன மாதிரி சயின்டிஃபிக் இதெல்லாம் இது பின்னாடி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து தண்டவாளம் இருக்கும் கண்டிப்பா, அது மேலதான் இந்த பாடு நிற்க வச்சிருக்கும் அது. ஆனால் அந்த டியூபுக்கு உள்ள போன உடனே இந்த டியூப் இருக்கு இல்லையா, அதை வந்து கம்ப்ளீட்டாக வேக்யூம் பண்ணிடுவாங்க, காற்று இல்லாத மாதிரி செஞ்சிருவாங்க. அது சக்ஷன் இருக்கும், அதை அதை எடுத்து வெளியில எடுத்துருவாங்க. ஓகே, அப்போ வந்து அது வந்து லோ ப்ரெஷர் அப்படின்வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா அதனுடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, காற்றுல வந்து எந்த பொருள் போகும்போதும் உரசல்னால, ஃப்ரிக்ஷன் சொல்ற உரசல்னால ஹீட் டெவலப் ஆகும். அது முழு முற்றாக தவிர்க்கப்படும். அது ஒரு பாயிண்ட், அந்த ஆப்ரேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா மேக்லீவ் அப்படின்னா மேக்னெட்டிக் லெவிடேஷன் அப்படின்னு. இந்தியாவில் ஒரு யோகி அமெரிக்காவில் போய் லெவிடேஷனை பத்தி பரமஹம்ச ஓகே அவர் வந்து பண்ணியிருக்காரு. யோகானந்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா பத்மாசனத்தில் உட்கார்ந்து எல்லாரையும் மாதிரி பார்க்குறாங்க சொல்லியிருக்காங்க. லெவிடேஷன் பண்ணுறேன் பாருங்கன்னு தன்னுடைய பாடி அப்படியே ஒரு கொஞ்சம் அப்படியே லிஃப்ட் பண்ணியிருக்காரு. எந்த இதுவும் இல்லாமல் அடியில் கையெல்லாம் விட்டு பார்த்து குச்சியெல்லாம் வச்சு பார்த்துருக்காங்க. He was floating. That is called levitation, மேலே எழுப்புறது. இந்த மேக்னெட்டிக் லெவிடேஷன் வந்து நீங்கள் கொஞ்சம் ஏதாவது ஒரு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்போயோ கண்டுபிடிச்ச டெக்னாலஜி இது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு இது மாதிரி ஒரு பில்டிங், நல்ல டால் பில்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேக்னெட்டிக் ட்ராக்கை இப்படியே சுற்றி இது சுற்றி இதை சுற்றி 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 மேல் வரைக்கும் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கீழ் இங்கே வந்து ஒரு ட்ரெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது டக்குன்னு இப்படி வரும், அப்படியே சர்ன்னு மேல் வரைக்கும் போகும், சர்ன்னு அப்படியே கீழ் வரைக்கும். அந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்குது. இது வந்து ஆனால் அனிமேட்டட் வீடியோஸ் தான், ஒன்றும் ரியல் வீடியோ கிடையாது. அது வந்து இமேஜினேஷன், டெக்னாலஜிக்கு எப்படி வரக்கூடும் செய்யக்கூடுங்கிற ஒரு இமேஜினேஷனுக்காக அமைக்கப்பட்டது. நல்லா இருக்கும். என்ன பண்ணோம், எப்படி சார் இந்த மேக்னெட்டிக் லெவிடேஷன்? ஏழாம் கிளாஸ்ல இருந்தே ஏழாவது எட்டாவது அதுக்கப்புறம் இன்னும் பல என்ஜினியரிங் வரைக்கும் போகக்கூட மேக்னெட்டை பற்றி தரவாக படிச்சுப்பாங்க. எலக்ட்ரிசிட்டி அண்ட் மேக்னட்டிசம், இதன் பின்னாடி இருக்க மிகப்பெரிய சயின்டிஃபிக் வல்லுனர் அந்த காலத்தில் கண்டுபிடிச்சு இந்த ரிலேஷன் கண்டுபிடிச்சது மைக்கேல் ஃபேரடே. வீட்டுக்கு மேல் மாடியில் மொட்டை மாடியில் இருக்கிற டேங்க்ல தண்ணி ஏற்றணும்னா மோட்டார் வேணும். மோட்டாரினுடைய இது வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிஸ்டம் தான். ஃபேன் ஓடணுமா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிஸ்டம். ஓகே, அவர் தான் மைக்கேல் ஃபாரடே தான் இந்த மோட்டாரை கண்டுபிடிச்சது. இண்டக்ஷன் அப்படின்னு, மேக்னெட்டிக் இண்டக்ஷன் அப்படி எலக்ட்ரிக்கல் இண்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மேக்னெட்டுக்கு வந்து ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஒன்று வந்து அது ரெண்டு போல் இருக்கும். உதாரணமாக இதை எடுத்துப்போம். இது ஒரு magnet, bar magnet, different type of magnet இருக்கு. பார் மேக்னெட் இருக்கு, டிஸ்க் மேக்னெட் இருக்கு, அப்புறம் ரிங் மேக்னெட் இருக்கு, ஹார்ஷூ மேக்னெட் இருக்கு, பல விதமான மேக்னெட். இப்போ பார் மேக்னெட் எடுத்துப்போம். இந்த இடத்துல ஒரு போல் இருக்கும், நார்த் போல். இந்த இடத்துல ஒரு போல் இருக்கும், சவுத் போல். இது வந்து எர்த் மேக்னெட்டிக் ஃபீல்டோட ஓரியன்டேஷன்ல இருக்கும், அதனுடைய சார்ந்து இருக்கும். ஸோ ஒரு மேக்னெட்டை வந்து நீங்கள் அப்படி சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எர்த்தினுடைய நார்த் போல நோக்கி திரும்பும். எது போல் வந்து நார்த் போல நோக்கி பூமியின் வடக்கு பகுதியை நோக்கி திரும்புதோ அது சவுத்து, மேக்னெட்டிக் சவுத் போல். இதெல்லாம் நிறைய லெசன்ஸ்லாம் இருக்கு. நமக்கு வேண்டியது இப்போ என்னன்னா முக்கியமான ரெண்டு point, like poles repel, unlike poles attract அப்படிங்கிறது. இது வந்து எப்படி வேணும்னா, இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ இந்த இந்த இதை எடுத்துக்கோங்க, கிளிப்பு, அதோட கிளிப்பு இன்னொரு பேனாவோட கிளிப்பு. இதுல கிளிப்பு கிடையாது இல்லையா? இந்த கிளிப்பு இதை அட்ராக்ட் பண்ணும். இந்த கிளிப்பை இந்த கிளிப்பு இல்லாத முனை, அதுதான் இது நார்த் போல்னா இந்த ரெட் பென்னுக்கு நார்த் போல்னா பிளாக் பென்னுக்கு சவுத் போல் அட்ராக்ட் பண்ணும். அதே இந்த ரெட் பென்னுக்கு இது சவுத் போல்னா இந்த நார்த் போல் இதை அட்ராக்ட் பண்ணும். அப்படி இருக்கும். இப்போ இதை அப்படியே மாத்துனீங்கன்னு வச்சுங்களேன், ஆப்போசிட் போல்ஸ் வந்து அட்ராக்டட். Now இப்போ சவுத் போல் கிளிப்பும் கிளிப்பும் அட்ராக்ட் பண்ணாது, டெட் எண்டும் டெட் எண்டும் அட்ராக்ட் பண்ணாது. இதுதான் இது. இந்த ரிப்பல்ஷனை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒன்று செய்யலாம். இந்த பேனா வந்து ஒரு மேக்னெட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து பாடு, இது இந்த டியூபுக்குள்ள இருக்கு, அதுல வந்து இது பாடு. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, இது நார்த் போல இருந்துன்னு வச்சுக்கோங்க, இதுலயும் நார்த் போல இன்டியூஸ் பண்ணுவாங்க. பண்ண உடனே இது என்ன ஆகும், இப்படி இருக்கிறது இன்டியூஸ் பண்ண உடனே டக்குன்னு ரிப்பல் ஆகி மேலே வரும். இதுதான் லெவிடேஷன். இந்த லெவிடேஷன்ல அப்படியே என்ன பண்ணுவாங்க, இது ஃபர்ஸ்ட் லெவிடேஷன் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அதே மேக்னெட்டிக் பவரை யூஸ் பண்ணி ப்ரொபல்ஷன், முன்னெடுத்து தள்ளுறது ப்ரொபல்ஷன், அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த ப்ரொபல்ஷன் என்ன, ஒரு தரம் லெவிடேஷன் மேலே போயிடுச்சு, அடுத்தது அப்படியே புஷ் பண்ணி புஷ் பண்ணி போகும். அதுதான் அந்த ஸ்பீடு. அப்படியே கண்ணாப்பண்ணான ஸ்பீடு, ஆயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தியரிட்டிக்கலா சொல்றதை வந்து இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ப்ரூவ் பண்ணி இப்போ வந்து ஒரு சோதனை ஓட்டத்துக்கு I I T Madras Indian railway டியூடிஆர்ன்ற incubated ஸ்டார்ட் அப் கம்பெனி தயாராயிடுச்சு. என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய தையூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல நானூத்தி பத்து மீட்டர் அளவுக்கு தான், ரொம்ப சின்னது, என்ன நானூத்தி பத்து அரை கிலோமீட்டர் தான். அதுல வந்து இந்த டியூபை அமைச்சு அதுல இந்த தண்டவாளத்தை போட்டு இந்த மேக்னெட்டிக் இதெல்லாம் செஞ்சு தயார் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது தரம் சோதனை ஓட்டங்களையும் செஞ்சு விட்டு இப்ப ஃபைனல் ட்ரையலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் திரு அஸ்வினி வைஷ்ணவனுடைய மெசேஜ். இந்த ப்ராஜெக்டுக்கு ஹெட்டா இருக்கிறவர் வந்து சத்யநாராயணன் சக்கரவர்த்தி அப்படின்னு IIT Madras ல இருக்கு. அவர் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஹெட் ஆஃப் the, அவர் தலைமையில தான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து நடத்துறாங்க. அதுல வந்து இன்னும் முக்கியமான ஒரு இது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, National Centre for Combustion Research அப்படின்ற ஒரு சென்டர் இருக்கு. அதாவது அதை வந்து ஷார்ட்டா என்சிசிஆர்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அமைப்பின் மூலமாக இந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து விட்டோம் அப்படிங்கிறதான் முக்கியமான தகவல். இதுக்கான இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் வாங்கியாச்சு. அன்னை IIT Madras ல தான் இருக்கு. தையூர்ல வந்து இந்த சோதனை ஓட்டத்தை நடத்தி செய்ய போறாங்க. இந்த இந்த மாதிரி தகவல்கள் எல்லாத்தையுமே உலகுக்கு தெரிவிச்ச போது உலகளாவிய பல சயின்டிஸ்டுகளும் பல வல்லுநர்களும் அதாவது ஒரு மகிழ்ச்சி கடல்ல ஆழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி சார், இதுல வந்து உங்களுக்கு இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கிலோமீட்டருக்கு பிளான் பண்ணி அந்த ஒரு கிலோமீட்டர்ல இருந்து அதுக்கப்புறம் பத்து கிலோமீட்டருக்கா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், அந்த டியூப் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூறு கிலோமீட்டர் டெஸ்ட் பண்ணிட்டு மும்பை டு போனோம். இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த சோ சோதனை ஓட்டம் எல்லாம் வெற்றி அடைந்து முடிஞ்சு கமர்ஷியல் ஆப்ரேஷனுக்கு வந்துடும் அப்படின்னு. இந்த ப்ரொபல்ஷன்ல வந்து நான் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன், அதையும் உங்க கூட ஷேர் பண்ணேன். அது என்னன்னாக்கா, மேக்னெட்டிக் லெவிடேஷன் அண்ட் ப்ரொபல்ஷனை தவிர ஃபேன்ஸை வச்சு கூட ப்ரொபல்ஷன் பண்ண முடியும். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இந்த சமயத்தில் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டா டிசம்பர் ரெண்டு அன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, திருச்சி போக வேண்டியது சோழன் எக்ஸ்பிரஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க. பயங்கர வெள்ளம், எல்லா பாலங்கள்லாம் உடஞ்சி விழுந்துருச்சு. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரோடு வழியாகவும் போக முடியல, ரயில் வழியாகவும் போக முடியல. என்னுடைய அதிர்ஷ்டம் ஒரு பிளேன் கிடைச்சது. அங்கே போனதுக்கு அப்புறம் தான், ஆனால் நார்மலாக அந்த சென்னை டு திருச்சி வந்து இந்த ஏடிஆர்னு சொல்லக்கூடிய ப்ரொபல்ஷன் ஏர்கிராஃப்ட் தான் இருக்கும். ராட்சசமாக இருக்கும். ரெண்டு சைடும் ரெண்டு விங்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் அப்படியே சர்வன்னு சுத்தும். அதுக்கப்புறம் தான் அது ப்ரொபல் பண்ணும். அது அது மாதிரி இங்கே ஏர் ஃபேனை வச்சும் வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ள ப்ரொபல்ஷன். சரி சார், இந்த வண்டி பாடுன்னு சொல்லக்குள்ள வெளியில வேக்கமா இருக்கிறதுனால உள்ளுக்குள்ள வந்து ஓரளவுக்கு ப்ரெஷரைஸ்டாக கம்ஃபர்டபுள் ஜேர்னி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏற்பாடுகள் எல்லாமும் பண்ணியிருக்காங்க. அதை தவிர நிறைய வந்து எமர்ஜென்சி மெஷர்ஸ்ல வந்து நியூமேட்டிக் பிரேக் வச்சிருக்காங்க, ஹைட்ராலிக் பிரேக் வச்சிருக்காங்க. எமர்ஜென்சி ஏன்னா பாடு உள்ள டியூப் உள்ள போ போயிடுச்சுன்னா எல்லாமே கம்ப்ளீட்லி லாக் ஆயிடும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு இது இருக்கு. இதை வந்து எல்லாரும் வரவேற்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சார் வந்து இதில் வந்து எந்த சங்கடமுமே கிடையாதா, அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு ஒன்றுமே கிடையாதா? இருக்கு. காஸ்ட் கொஞ்சம் அதிகம். ஃபார் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் ஆகும் மும்பையிலிருந்து புனா வர போடக்கூடிய ட்ராக் மட்டுமே. கொஞ்சம் காசு அதிகம். ஆனால் அதை வந்து என்ன பண்ணணும், என்ன எந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, போக போக அது வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான். அதாவது ரிட்டர்ன் வந்துடும் அதில் அப்படின்னு. அது ஒரு காஸ்ட் கொஞ்சம் அதிகம், எனர்ஜி கன்சம்ஷனும் அதிகமாக இருக்குது. அதை குறைக்கிறதுக்காக முன்னெடுப்புகளை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் வருவாங்க அப்படின்னு. ஈவன் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வச்சுக்கிட்டா கூட ஸ்பீடை இந்த இப்போ மு நாளைக்கு வந்து மும்பையிலேருந்து சென்னைக்கு போட்டாங்க, ஒன்றரை மணி நேரத்தில் வந்துடலாம். ஜஸ்ட் ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர், ரெண்டு மணி நேரம் வச்சுக்கோங்களேன். அறநூறு கிலோமீட்டர் போகும்போது அந்த ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து டக்குன்னு வந்துடலாம். அது ஒன்று. இந்த புரோட்டோடைப் மாடலுக்கு வந்து IIT Madras மாணவர்கள் எழுபத்தி ஆறு பேர் இன்வால்வ்டு. இதில் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அண்டர் கிராஜுவேட் படிக்கிறவங்க, பிஹெச்டி படிக்கிறவங்க, போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறவங்க எல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட இதை இதுக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து யார் யாரெல்லாம் ஃபண்டிங் வர பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். எல்என்டி பண்ணியிருக்கு. ஆர்சலர் மிட்டல்னு ஒருத்தர் இருக்கார், லக்ஷ்மி மிட்டல்னு பேரு. அவர் ஆர்சலர்ன்ற ஒரு கம்பெனி, இரும்பு கம்பெனி. அவர் வந்து தண்டவாளங்கள்லாம் நான் தரேன், ஸ்பெஷலைஸ்டு தண்டவாளம் அதெல்லாம் நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டாடா கூட இன்வால்வ்டு, டாடா அட்வான்ஸ் சிஸ்டம் அவங்க இன்வால்வ் இருக்காங்க. இது மாதிரி பல பேர், பிர்லா, குமாரமங்கலம் பிர்லா அவரும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. இந்த இந்த புரோட்டோடைப்புக்கு வந்து என்ன மாதிரி ஒரு பேர் வச்சிருக்காங்கன்னா கருட வாகன் அப்படின்னு வச்சிருக்காங்க. அது வந்து சிம்பாலைசஸ், அது எதை குறிக்குது அப்படின்னா speed and power, speed and Garuda Vahan அப்படின்னு வச்சிருக்காங்க. அது ஸ்பீட் அண்ட் பவரை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே இருந்த வந்திருக்கோம் நம்ம, எந்த இடத்துல இருந்தோம்? சாதாரண ஒரு ட்ரெயின் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே போகாது. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் தான் அது ஐம்பது அறுபதுன்னு வந்தது. அதுக்கப்புறம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து எங்கே வந்து நிற்கிறோம், ராஜதானி வந்தது. அதுக்கப்புறம் வந்து வந்தே பாரத் வந்திருக்கு. இப்போ வந்து வந்தே பாரத்ல ஸ்லீப்பர் வசதியோட வரப்போகுது அப்படின்னு சொல்லி படிக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் ஹைட்ரஜன்ல வந்து விடக்கூடிய ட்ரெயின், அதை உபயோகித்து விடக்கூடிய ட்ரெயின் வந்து இந்த மாதிரி வருஷ கடைசியில வரும்னு சொல்லி சொல்லி அடிபடுது பேச்செல்லாம். இப்போ வந்து hyperloop லெவல்ல வந்து நம்ம நிற்கிறோம். ஸோ இது ஒரு மிக அருமையான கண்டுபிடிப்பு. பல பேர் கேட்டிருந்தாங்க, சார் IIT மெட்ராஸ்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது ஒரு மோசமான கமெண்ட் கூட போட்டிருந்தாங்க, எதையோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லை, அவங்களும் மிகப்பெரிய அளவில் சாதிச்சிருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட்டு அப்படின்னும் போது நமக்கு கொஞ்சம் பெருமை அதிகமாக தான் இருக்கு. உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.